ஹாய் சொந்தங்களே, உறவுகளே, வாங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்க, நான் மொட்டை மாடியில் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு மேலே மொட்டை மாடியில் அவரை கொடி ஏற்றிட்டு போய் வச்சுருக்கிறேன். அது கொடியெல்லாம் நிறைய படருது. அதுக்கெல்லாம் பந்தல் போடணும். அது எப்படி பந்தல் போடுறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் போடுறேன், பாருங்கள். பார்த்து லைக் பண்ணுங்கள். ஹாய் சொந்தங்களே, வாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அவரை செடியை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், அவரை செடி. நான் கீழே மாடியிலிருந்து, கீழே மண் தரையிலிருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள் மண் தரை. அந்த கொஞ்சோண்டு இடத்துல ஊர்லேருந்து அவரை விதை எடுத்துகிட்டு வந்துட்டு போட்டு அது ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு மாடிக்கு மேலே பாருங்கள், எல்லாம் கொடி கொடியாக கொடி கொடியாக போகுது பாருங்கள். மேலே கொண்டு வந்துட்டு நான் ஏற்கனவே ஒரு முயல் கூண்டு வச்சுருந்தேன். அந்த கூண்டு மேலெல்லாம் விட்டேன். அதுவும் ஃபுல்லாகி கொடியெல்லாம் வந்து அங்கங்கே வெளியே பாருங்கள், அங்கங்கே நீட்டிகிட்டு இருக்குது. இன்னும் படறதுக்கு அதுக்கு இடம் வேணும். அதே கிராமமாக இருந்தால் அங்கே ஏதாவது மரம் செடியை வெட்டிட்டு வந்து அப்படி நட்டுவிடுவோம் மண் தரையில். அதில் கொடி படரும் பாருங்கள், எவ்வளோ கொடி பாருங்கள், எல்லாம் கீழே தொங்குது. சரி, இதுக்கு கொடி படறதுக்கு ஏதாவது ஒரு பந்தல் மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். பாருங்கள், கொடியெல்லாம் பாருங்கள், கையில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி கொடியெல்லாம் வந்து அங்கங்கே நீட்டி நிற்குது. படர்ந்து போகிறதுக்கு அதுக்கு இடமில்லை, கீழே எல்லாம் தொங்குது. அதனால தான் சரி இன்றைக்கி அதுக்கு ஒரு பந்தல் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். சரி, பந்தல் போடுறதுக்கு பைப்பு அது மாதிரி ஏதாவது பம்புலாம் ஏதாவது வேணும். அதெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டு வரத்துக்கு முடியாது. அதனால் பாருங்கள், இந்த சைட்லேயே பாருங்கள், பைப்பெல்லாம் நிறையா வந்து எனக்கு யூஸ் ஆகி மீதியாக அதை வச்சுருக்கிறேன். வேஸ்ட்டாக தான் இருக்குது இப்போதைக்கு. சரி, அந்த பைப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி பந்தல் போடுறேன். எனக்கு ஹெல்ப்பராக சின்ன பையன் இருக்கிறான். பாருங்கள், அந்த பைப்பு கட் பண்ணிவிட்டு பந்தல் போட்டுக்கலாம். நான் அதே மாதிரி நெத்தி மல்லிக்கு அங்கெல்லாம் கூட அப்படி தான் நான் கொடி ஏறுறதுக்கு பந்தல் போட்டு வச்சுக்கிறேன். அதே மாதிரியே போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் பைப்பு. அந்த பைப்பெலாம் வந்து எதுக்குன்னா ஏதுன்னா, நான் மாடி தோட்டம் வச்சுருக்கும் போது மாடியில் டாப்லலாம் க்ரீன் ஸ்க்ரீன் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு அதெல்லாம் அந்த பைப்புகளை உள்ள போட்டு சொருவி கட்டி வச்சுருந்தேன். அதெல்லாம் வெயிலுக்கு வந்து நம்ம இது போச்சு, நஞ்சு போச்சு. அதனால தான் அது அந்த பைப்பெல்லாம் அப்படியே வேஸ்ட்டாக இருக்குது. அதான் யூஸ் இல்லாமல். அது ஏன் யூஸ் பண்ண முடியாதுன்னா, அது வாட்டர் பைப்பு தான், நடுவு நடுவில் ஓட்டை போட்டுக்கிறேன், அதனால் யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் அதை வச்சுட்டு இருந்தேன். சரின்ட்டு தான் சரி இதுக்காக யூஸ் ஆகட்டுமேன்னு சொல்லிட்டு தான் சும்மா இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த எல்போ மட்டும் நான் என்ன பண்ணிட்டேன், கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு பாருங்கள், எல்போ போட்டு கட் பண்ணுறேன். ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணுன்னா ஒரு ஹெல்ப்பர் வேணும். அதுக்கு தான் என் சின்ன பையனை வச்சுருக்கிறேன். எங்கே இப்போ இருக்கிற பசங்கள்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னா கஷ்டப்படுறாங்க. என்ன பண்ணுறது, வற்புறுத்தி கூப்பிட்டு வந்து நிற்க வச்சுக்கிறேன். பைப்பெல்லாம் கட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட பிரேமே இருக்குது. நான் ஏன்னா ஒரு எலக்ட்ரிஷியனு, அதனால் என்கிட்ட எல்லா டூல்ஸும் வச்சுருக்கிறேன். அதனால் ஆக்சா பிரேமே இருக்குது, அதெல்லாம் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த எல்போ அந்த செடிக்கு நடுவில் வச்சுட்டாங்க. ஆகார பாருங்க, பாரு என்ன பண்ணுறான் பாருங்கள் நீங்களே. அதை தேடி எடுத்தேன். அதை போய் அப்படி கொடுக்குறானே, செடி என்ன ஆகிறது? இப்படி இது மாதிரி வச்சுட்டு அந்த எண்டில் கூட ஒரு டீ மாதிரி கூட போட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போடலாம். எதுக்கு டீயெல்லாம் வாங்கினா ஒரு டீ வந்து 20 ரூபாய்க்கு வரும், அதெல்லாம் வேஸ்ட்டாக செலவு பண்ணிக்கின்னு. ஆனால் அந்த பக்கம் நித்தி மல்லிக்கெல்லாம் போடும்போது அப்படி தான் போட்டு தான் பந்தல் போட்டேன். ஒரே இது அப்படியே பா மாதிரி இருக்கும். சரி, இதில் வந்து நான் அதை இது பண்ணல பாருங்கள், பைப்பு லென்த்தாக இருக்குதுல, அதை உருவி எடுக்கிறேன். அதெல்லாம் 20 அடி பைப்பு. அதில் இன்னும் தேவையானதெல்லாம் நான் கட் பண்ணுறதுக்காக எடுக்கிறேன். இந்த பெரிய பைப்பு மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 1.5 இன்ச்சு பைப்பு. சரி, அது சும்மா தான் இருக்குது, அதை அப்படியே வச்சுட்டேன், அதை கட் பண்ணலை, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு அதை வச்சு கம்பியெல்லாம் கொண்டு வரல. கம்பினா கூட துருப்பிடிச்சி இதாகும். அதனால் என்ன பண்ணிட்டேன், இந்த கரைங்கெல்லாம் இருக்குல்ல, துணிக்கரை, இது புடவை கரை, வேஷ்டி கரையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வேஸ்ட்டாக தான் இருக்குது. அது நம்ம டெய்லர் அம்மா கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் ஒய்ஃப் டெய்லர் இல்லையா, அவங்க அந்த வேஸ்ட்டான அந்த துணியெல்லாம் கொடுத்தாங்க. அந்த கயிறு மாதிரி நல்லா கட்டுறது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கம்பி என்னன்னா கூட கொஞ்சம் இதாக இருக்கும். அப்புறம் மழையில் வந்து அது நனைஞ்சதுன்னா துரு பிடிச்சி போயிடும். அதனால் நல்லா கயிறு போட்டு கட்டுறேன். இந்த பக்கம் பிடிச்சிட்டு அந்த பக்கம் கட்டிடுறேன். ஒன்றோட ஒன்றோட சப்போர்ட்டாக கட்டிட்டோம்னா அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும், ஒன்றும் ஆகாது. அவ்வளோதான், கட்டியாச்சு நல்லா ஸ்ட்ராங்காக. அதுக்கு மேலே கொடியெல்லாம் படர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, படர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அப்புறம் அது வெயிட்டுக்கு அப்படியே உக்காந்துக்கும், என்ன ஆகாது. அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாக வரைக்கும் தான் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த பக்கம் ஒரு பைப்பு, அது வந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக நிற்கிற பைப்பு வந்து துணி காய வைக்கிற பைப்பு. கயிறு எட்டுனார் சொல்கிறேன், எட்டுனார் போய்க்கிறான். அங்கே ஒரு இடத்துல வச்சுக்கிறோம். மழையில் நனையாமல் இருக்கிறதுக்காக அந்த தண்ணி டேங்க் அடியில் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வர சொல்லிக்கிறேன்.
கட்டிங் பிளேயர் அங்கே கம்பி இருந்துச்சு, அதுலேயே அந்த பைப்புக்கு வச்சுருந்தேன் இல்லைங்களா வேஸ்ட்டாக, அந்த பைப்பு கட்டி வச்சுருந்தால அதை நல்லா டைட் பண்ணிடுறேன். அந்த கம்பியை வச்சு டைட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக போட்டு கட்டிட்டு பைப்பை நிற்க வச்சிடலாம். அதே அந்த பைப்புக்கு அடியில் கூட ஒரு மண் மாதிரி போட்டு ஒரு பையில் போட்டு கூட நிற்க வைக்கலாம். தேவையில்ல செடியெல்லாம் கொடியெல்லாம் ஏறிச்சுன்னா வெயிட்டு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே நின்றுடும். அவ்வளோதான். குறுக்க ஒரு பைப்பு கட்டோம்னா இப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் சாயாது. அதை அளந்து பார்த்துட்டு அதையும் பைப்பு கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுங்க. அதே கிராமத்தில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரிலாம் பைப்பெல்லாம் பந்தல் இதெல்லாம் தேவையே இல்லை. ரெண்டு அதான் கொம்பு எல்லாம் கிளையெல்லாம் இருக்குல்ல, மரத்துக்கு கிளையெல்லாம், அந்த மாதிரி கிளையெல்லாம் வெட்டி கொண்டாந்து அப்படியே மண் தரையில் நட்டுட்டோம்னா, வச்சுட்டோம்னா அதில் எல்லாம் படர்ந்துடும். கொடியெல்லாம் அதில் படர்ந்துடும். அதில் படர்ந்து அதில் காய் வரும். இல்லைன்னா எப்பவுமே வீட்டுக்கு முன்னாடி பந்தல் போட்டுருப்பாங்க ஹைட்டாக. ஏன்னா வெயில் காலத்துலலாம் வெளியெல்லாம் உட்கார பிடிக்க பந்தல் போட்டிருப்பாங்க. அந்த பந்தல் மேலே ஏற்றி விட்டுருவாங்க. இல்லை வெளியில் இருக்கிற இந்த சிமெண்ட் ஓடு இதெல்லாம் போட்டிருப்பாங்களா, அது மேலே ஏற்றிடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஏற்றி விட்ருவாங்க. அவனும் தெரியும்ண்ணா.
ம்.
நான் காப்பி குடிக்கிறீங்களா?
சொந்தங்களே, பாவம் அவங்களாம் கஷ்டப்படுறாங்கல்ல. ஏதோ மேல வந்து ஏதோ பந்தலெல்லாம் போடுறாங்களாம் அவரை கொடி ஏறுறதுக்கு. சரி டயர்டா இருப்பாங்கன்னு சூடா டீ போட்டு எடுத்துன்னு வந்தேன். அதையும் குடிக்காத திருப்பின்னு புடின்னு என்கிட்டயே கொடுத்துட்டு குடிக்க நிக்க வச்சுட்டாங்க. ஆறி போயிடும். நான் கீழ இருந்து போட்டு எழுந்தரா ஆத்தி எடுத்துன்னு வராங்காட்டிக்கும்.
இது நிற்காதும்மா, அதனால தான். உங்களுக்கு உங்கள் வேலை தான் பார்க்குறீங்க, கரெக்ட் தான். நிற்காதா? கட்டிட்டா நிற்கும். அதுவும் அந்த பக்கம்.
ஆறுனா பரவாயில்லன்னு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறி ஏழு தரம் ஆத்தி ஆத்தி எடுத்துன்னு.
சரி, டீ குடிச்சிடலாம் முதல்ல. வாங்க சொந்தங்களே, கட்டியாச்சு. இது போல எல்லாம் கட்டிக்க வேண்டியது தான். குறுக்க அந்த பக்கம் ஒரு நடுவுலேயும் ஒன்று வச்சிடலாம், அப்போ தான் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் நடுவில் ஒரு பைப்பை போட்டு அதுக்கு ஒரு எல்பை போட்டு வச்சு கட்டிடலாம். இப்போ மொட்டை மாடிக்கிறதுனால தான் அந்த மாதிரி பைப்பு இது மாதிரி போட வேண்டியதாக இருக்குது. அது மண் தரையாக இருந்தால் கொம்பில் நட்டுடலாம். ஏன்னா இங்கெல்லாம் நோண்டி கட்ட முடியாது இல்லைங்களா, கொம்பு நட முடியாதுல்ல. அதனால் பைப்பு மாதிரி இதெல்லாம் நிற்க வைக்க வேண்டியது தான். அதான் ஒரு பையில் மண்ணை கொட்டி அந்த பைப்பை வந்து அதில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஸ்ட்ராங்காக நிற்கும். அதனால் பைப்பெல்லாம் ஒட்டி இந்த எல்போ மட்டும் எல்லாம் ஒட்டி வச்சிட்டா கூட இன்னும் நல்லது தான். ஏன்னா ஒட்டிட்டாக்கா மறுபடியும் எதனா தேவைன்னா கழட்ட முடியாது. அதனால் சும்மா அப்படியே சொருவி தான் வச்சுருக்கிறேன். அந்த எல்போல்லாம் ஒட்டெல்லாம் கயிறெல்லாம் போட்டு நல்லா கட்டிட்டேன்.
இந்த கொடியெல்லாம் அது படறதுக்கு இடமில்லாத அப்படியே அலை மோதுதுங்க. அதனால தான் நான் சரி நம்ம போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்டேன். நம்ம வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கொண்டாந்து எல்லாம் வச்சுட்டேன். நம்ம இந்த பேக் வைக்கிறதுக்கு வச்சு இந்த ஸ்டாண்ட் அது இந்த மாதிரி சின்ன சின்ன எது எது தேவையில்லாமல் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டாந்து எல்லாம் போட்டு வைக்கலாம். இன்னும் குறுக்கா வந்து இந்த எலக்ட்ரிக்கெல்லாம் பைப்பெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ரேட் கம்மி தான். ஒரு இது லென்த்து என்ன 20 ரூபா 25 ரூபா தான் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து கூட கட் பண்ணி குறுக்க குறுக்க கட்டி விட்டுட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அதை வேறு கயிறு போட்டு கட்டிடலாம். ஏன்னா கேளுங்களேன், கீழே கீழே விழுந்துடும் டக்குன்னு. அதெல்லாம் கட்டிடணும். சின்ன சின்ன பைப்பாக இருந்தால் குறுக்க குறுக்க கட்டிடலாம். சரி, இப்போதைக்கு முதல்ல கொடி படரட்டும். அதனால தான் அப்படியே இப்போதைக்கு இருக்கிறத வந்து கட்டியிருக்கிறேன். பாருங்கள் பாருங்கள், நம்ம பக்கத்து ஏரியாலாம் அப்படியே பாருங்கள். இங்கே ஏதோ வௌவால் பறக்குதான் பையன் சொன்னான். அதுதான் வௌவால். நிறையா வௌவால்லாம் கூட்டம் கூட்டமாக போகுதுன்னு சொன்னான்.
பந்தலெல்லாம் போட்டுட்டு ஒரு 4 நாள் கழித்து மறுபடியும் வந்து பாருங்கள். பார்த்தேன் பாருங்கள், கொடியெல்லாம் ஓடி போயிருக்குது. நல்லா கொடியெல்லாம் வளர்ந்து போச்சு. கொடியெல்லாம் இந்த பக்கம்லாம் வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் கொடி அப்படியே அலை மோதுது, எப்படி போகலாம் அப்படின்னு படறதுக்கு இடம் இல்லாமல் பாருங்கள். அந்த பக்கம்லாம் பாருங்கள், எல்லாம் கொடியெல்லாம் துளிர் விட்டு போய்க்குது. திருப்பி இன்னும் ஒரு வாரம் கழித்து மறுபடியும் வந்து பார்த்தேன். இப்போ பாருங்கள், இன்னும் கொடி இன்னும் அதிகமாக படர்ந்து போச்சு. சொந்தங்களே, இது மாதிரி நீங்களும் மாடிக்கு அவரை கொடி ஏற்றி அவரைக்காய் அரித்து குழம்பு வச்சு வீட்டுக்கு சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் அவரைக்காய் வந்ததுன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.